நாங்கள் வாழ்கிற காலம் இருக்கிறதே, தயவு செய்து பெரியவர்கள் பெரியவர்கள் தான் நிறைய இருக்கிறீர்கள், உங்களுக்கு சொல்கிறேன். உண்மையிலே நாம் கவலைப்பட்டு கொண்டு வாழ வேண்டிய காலத்திலே வாழ்கிறோம். ஆனால் யாரும் அப்படி கவலைப்படுவதாக தெரியவில்லை, சந்தோஷப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். நாம் துன்பத்தை நோக்கி இருளை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிற உண்மை கூட தெரியாமல் நகர்ந்து கொண்டிருக்கிற மூடர்கள் மூடர்கள். இந்த சொல்லை சொல்வதற்காக நான் என்னையும் உட்படுத்தி சொல்வதால் துணிந்து சொல்லுகிறேன். நாம் இருளை நோக்கி ஒட்டுமொத்தமாக நகர்கிறோம் என்பதை இன்று மட்டும் புரிந்து கொள்ளவில்லை. பஞ்சபூதங்களும் கிளர்ந்து உங்களை அழிக்கப் போகிறோம் என்று செய்தி சொன்ன பிறகும் அதை பற்றி யாருக்கும் கவலை இல்லை. நான் நான் தேடுகிற பணம் என்னை வாழ்விக்கும் என்று நினைத்து கொண்டு முட்டாள்தனம் பண்ணுகிறார்கள் தலைவர்களிலே இருந்து தொண்டர்கள் வரை. செல்வம் யாரையும் காக்காது, நீங்கள் கற்ற கல்வி எவரையும் காக்காது. இயற்கையை உணர்ந்து இயற்கையோடு ஒன்ற தவறுகளே ஆனால் அன்றாடம் அழிவோம், அழிகிறோம், அழிந்து கொண்டிருக்கிறோம். இது நான் மிரட்டச் சொல்வதாக தயவு செய்து நினைக்காதீர்கள். ஒரு பத்து பேரிடமாவது இந்த ஒளி வரட்டும் என்ற நம்பிக்கையிலே சொல்லுகிறேன். அன்றாடம் என் நெஞ்சு பயப்படுகிறது, அந்த பயத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். எப்படி இதை தாங்க போகிறோம், எப்படி இதை நாம் இதை சமாளிக்கப் போகிறோம்? மிக ஆபத்தான ஒரு சூழ்நிலையிலே இருக்கிறோம். விஞ்ஞான வளர்ச்சி என்ற ஒரு பொய்யான மாயை நம்மை சூழ்ந்து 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 அன்றாடம் அளிக்கிறது. வீதியிலே ஒருத்தன் தன் பாட்டுக்கு பேசிக் கொண்டு போனால் பதினஞ்சு வருஷத்துக்கு முதல் அவனுக்கு பைத்தியக்காரன் என்று பெயர். இன்றைக்கு எல்லாரும் வீதியிலே பேசிக்கொண்டுதான் போகிறார். ஹலோ, இந்தா வருகிறேன், இந்தா வருகிறேன். அதில் இப்படி வச்சிருந்தாவது அவன் ஃபோன் பேசுகிறான்னு தெரியும். இப்போ காதுக்குள்ளேயே என்னமோ செருகிட்டு பேசுகிறான், பைத்தியக்காரன் பேசுறான் அப்படி அப்படின்ட்டு போகிறான் சார். சும்மா இப்போ ஒரு கருவியை பயன்படுத்துவதற்கு தேவை வேண்டாமா? அப்பா ஆஃபீஸுக்கு போன பிறகு அங்கே பேங்கில் ஆஃபீஸர் அவர் கணக்கு பார்த்து கொண்டிருக்கார். கிரீங் கிரீங்கன்னு ஃபோன் அடிக்குது. எடுத்தா அம்மா கேட்குறா, இன்னைக்கு சாம்பார் வைக்கட்டுமா அல்லது காரக்குழம்பு வைக்கட்டுமா? இது ஒரு கேள்வியா? இது நீ அவன் போகிறதுக்கு முதல் கேட்கப்படாதா? ஃபோன் இருக்கு, தட்டினா கேட்கலாம், இது வைக்கட்டுமா வைக்க வேண்டாமா? இதுக்கு இப்போ ஒரு ஃபோன் ஆயிட்டுது பாருங்க. இந்த கருவியினுடைய சேதத்தை நாங்கள் என்ன ஒரு பத்து ஆண்டுகளிலே விஞ்ஞானம் சொன்ன பிறகு புரிந்து கொள்வோம். இப்பவே சொல்ல ஆரம்பிச்சுட்டார்கள், பயன்படுத்துகிற ஆண்கள் மலடர்களாக போக போகிறார் என்று சொல்லிவிட்டார்கள். விஞ்ஞானம் என்ற ஒரு பொய்யான மாயையிலே நகர்ந்து கொண்டே இருக்கிறோம். நான் முன்பும் சொன்னேனோ தெரியாது, எனக்கு ஞாபகம் மறதி ரொம்ப அதிகம். ஆனால் நீங்க என்னை விட அதிகமாக இருக்குன்ற நம்பிக்கையிலே சொல்லுகிறேன். இங்க பாருங்க, என் பாட்டி காலத்திலிருந்து நான் வளர்ந்திருக்கிறேனா வளரவில்லையா? உங்களுக்கு கேள்வி.
என் பாட்டியின் ஐம்பது ஆண்டுக்கு முன் என் பாட்டி வாழ்ந்த காலத்திலே இருந்து இன்றைக்கு நான் வளர்ந்திருக்கிறேனா வளரவில்லையா? எல்லாரும் சொல்கிறீர்கள் வளர்ந்திருக்கிறோம் வளர்ந்திருக்கிறோம், விஞ்ஞானம் எங்களை வளர்த்து விட்டது என்கிறீர்கள். உங்களை நோக்கி கேட்கிறேன், என்ன வளர்ச்சி? இங்க பாருங்க, நான் சும்மா வழக்கமாக சொல்லுறதை தான் இங்கேயும் சொல்றேன். எங்க பாட்டி காலத்திலே வடை சுடுகிறது என்று ஒரு நிகழ்ச்சியை எடுத்துக்கொள்வோம். சும்மா வடை சுடுறது ஒரு சும்மா சாதாரண சம்பவம் சார். எங்கள் பாட்டி காலத்திலே வடை சுடுறதுக்கு ஆக குறைஞ்சது அஞ்சு மணி நேரம் வேணும். என்றால் அந்த காலத்திலே உளுந்து கோதோடு தான் வரும், கருப்பு கருப்பாக அப்படி முழுசி பார்க்கும். அதை ஊற விட்டு நல்லா ஊற விட்டு கழுவி அந்த கோதை எடுக்கிறதுக்கு ஒரு மணி நேரம் செல்லும். சுத்தமாக அந்த மேலே அந்த உளுந்து கவர் இருக்குதே, அது எங்கள் ஊரில் கோதுன்னு தான் சொல்லுவோம், நீங்கள் எப்படி சொல்கிறீங்களோ தெரியலை. அந்த உளுந்துக்கு மேலே கருப்பாக இருக்குமே, அதை கழுவி சுத்தமாக்குறதுக்கு ஆக குறைஞ்சது ஒரு மணி நேரம் வேணும். அதுக்கு பிறகு ஆட்டுக்கல் கழுவ வேணும், அதுக்கு ஒரு பத்து நிமிஷம் வேணும். சில பேர் கழுவாமலே அரைப்பார்கள், அது வேறு. கழுவ வேணும். கழுவி சுத்தமான பிறகு உளுந்து அதில் போட்டு அரைக்க வேணும். அரைச்சி எடுத்து எடுத்த பிறகு ஆட்டுக்கல் கழுவி வைக்க வேணும், அதுக்கு அரை மணி நேரம் செல்லும். அதுக்கு பிறகு வீட்டில் விறகு வச்சு அடுப்பு மூட்டி சுட்டு எண்ணெய் வச்சு அது கொதித்த பிறகு இலை பிடுங்கி அப்படி தட்டி வடை போட்டு சுட்டு எடுக்க கிட்டத்தட்ட நாலஞ்சு மணி நேரம் ஆகிரும். ஒரு சம்பவம் சொல்லியிருக்கிறேன். இன்றைக்கு ஒரு அரை மணி நேரத்தில் வடை சுட்டுடலாம் நினைச்சா. உளுந்தெல்லாம் கழுவவே வேண்டாம், அதுவாக சட்டையை கழட்டி போட்டு வந்து கடையில் இருக்குது. உங்களுக்கு ஏம்மா என்ன சட்டை கழட்டுற வேலை, நானே கழட்டிட்டு வந்துடுறேன்னு அது நிர்வாணமாகவே வந்திருக்குது. அப்படியே தூக்கி தண்ணியில் போட வேண்டியது தான். ஊறிடும். ஊறின உடனே மெஷினில் போட்டு இந்த அம்மா இப்போ சொல்கிறா, எங்கள் பாட்டி சொன்னது இப்போ, ஐயோ எனக்கு வேலைன்னா ரொம்ப வேலையாக இருக்குது, என்ன அந்த கிரைண்டர் சுவிட்சை இப்படி அமர்த்துறது தான் அவங்களுக்கு வேலையா. கிர்றண்டோடனே உளுந்து அரைஞ்சிட்டு நிற்குதுங்க சார். அதுக்கு பிறகு அடுப்பெல்லாம் ஒன்றும் விறகு தேட வேணாம், ஒன்றும் வேணாம், கேஸை இப்படி தட்டுறது. இதில் தான் இப்போ அம்மா மாதிரிலாம் களைச்சு போகிறாங்களாம். அப்படி தட்டினோன்னே அடுப்பு எரியுது, வச்ச உடனே வடை சுட்டு எடுத்தாச்சு, அரை மணி நேரத்தில் வடை. இப்போ நான் சும்மா இது நான் ஒரு நகைச்சுவைக்காக இதை சொல்லவில்லை. இப்போ நான் கேட்குறேன் பாருங்க, அஞ்சு மணி நேரம் மெனக்கெட்டு சுட்ட வடை இன்றைக்கு அரை மணி நேரத்தில் சுடுகிறோம். அப்போ என்ன ஆயிட்டுது? நாலரை மணி நேரம் மிச்சம் பிடிச்சு விட்டோம் என்று ஆகிறது. உண்மையா இல்லையா? நாலரை மணி நேரம் மிச்சம் பிடிச்சு விட்டோம். ஒவ்வொரு சம்பவத்திலும் இந்த விஞ்ஞான கருவிகள் செய்கிற துணையை கொண்டு நான் இதை இது ஒவ்வொன்றா சொன்னால் ஒரு மாதிரி ஒன்றரை மணி நேரம் பேசலாம், வேணாம். இவ்வளவுத்தையும் வச்சுக்கொண்டு நான் உங்களை கேட்கிறேன், ஒவ்வொன்றிலையும் நாங்கள் நேரம் மிச்சம் பிடிச்சிருக்கிறோமா இல்லையா? விஞ்ஞான கருவியினாலே மிச்சம் பிடிச்சிருக்கிறோம். இப்போ நான் கேட்கிறேன், அப்படியானால் எங்களுக்கு எவ்வளவு நேரம் மிச்சமாகி இருக்க வேண்டும்? உங்களை தான் கேட்கிறேன். என் பாட்டிக்கு நேரம் மிச்சமாக இருந்தது. சமையல் பண்ணி இப்படி வடை சுட்டு வேலை செய்து எல்லாம் முடித்த பிறகு கால் நீட்டி உட்கார்ந்து பக்கத்து வீட்டு பெண்களை கூப்பிட்டு உட்கார வச்சு உறவு கொண்டாடி பேசி இருந்தார்கள். இன்றைக்கு எவனை கேட்டாலும் நேரம் இல்லை நேரம் இல்லை என்கிறான்.
எவனை கேளுங்க, சும்மா தம்பி எப்படி சும்மா நேரம் இல்லை நான் பிறகு வர்றேங்கிறான். நான் கேட்கிறேன், விஞ்ஞான கருவிகளினாலே நேரத்தை மிச்சம் பிடித்தாயே, நான் சொன்னது சான்று. வடை சுடுறதுலேயே உனக்கு நாலரை மணி நேரம் மிச்சமாகி இருக்கிறது. மிச்ச கருவி எல்லாம் நினைச்சு பாரு, எவ்வளவு நேரம் மிச்சம் பிடிச்சிருக்கிறாய். இப்போ உங்களை கேட்கிறேன், மிச்சம் பிடிச்ச நேரம் எல்லாம் எங்கே? என் பாட்டிக்கு நேரம் மிச்சமாக இருந்தது, என் பாட்டனுக்கு நேரம் மிச்சமாக இருந்தது. உறவு கொண்டாடினார்கள், ஒரு கல்யாண வீடுண்டா பத்து நாள் கொண்டாடினார்கள், சொந்தம் எல்லாம் கூடினார்கள், பலகாரம் சுட்டார்கள், எல்லாம் நடந்ததே. இன்றைக்கு ஒன்றுமே இல்லையே. எல்லாரும் கருவிகள் வந்துவிட்டன, நேரத்தை சுகப்படுத்தி விட்டோம், வேலையை சுகப்படுத்தி விட்டோம் என்று சொல்கிறீர்களே, நீங்க மிச்சம் பிடிச்ச நேரம் எங்கே? எவனாவது பதில் சொன்னா குடுமையா அறுத்துருவேன். சொல்ல முடியாது. எல்லாரும் நேரம் இல்லை. அதுல இருந்தே நாம் வாழுகிற வாழ்க்கை மாயையில் இருக்கிறது என்று உங்களுக்கு தெரியவில்லையா? அதிலிருந்தே தெரியவில்லையா? எங்கோ ஒரு பிழை நடக்கிறது. நேரத்தை மிச்சம் பிடிப்பதாக நினைத்து செயல்பட்டு நேரத்தை தொலைத்துக் கொண்டிருக்கிறோம். ஒருவருக்கு நேரம் இல்லை. உங்களுக்கெல்லாம் தனித்தனி பூ போட்டு கும்பிட வேண்டும். ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் வந்து உட்கார்ந்திருக்கிறீர்களே என்று. இப்போ அதுக்கும் சொல்ல நேரம் இல்லை, நீங்க டேப் இருந்தா தாங்க நாங்கள் கேட்கிறோம்னுவாங்க. அப்போ நான் கேட்கிறேன், நாங்கள் எங்கோ ஒரு பிழை நோக்கி நகர்கிறோம், எங்கோ ஒரு பிழை நோக்கி நகர்கிறோம். அது வெட்ட வெளிச்சமாக தெரிகிறது. எவனை கேட்டாலும் டென்ஷன் என்றான். காலையில் சாப்பிட்றான் இல்லை. அந்த காலத்தில் அம்மா எழும்பி இட்டலி கரைச்சி இட்டலி சுட்டு சாம்பார் வச்சு கொடுத்த நேரம் எல்லாம் போய் இப்போ பிரெட் தான் எல்லாருக்கும் சாப்பாடு. இல்லாட்டி பீஸாண்டு ஒன்று சாப்பாடு வந்திருக்கு இப்போ புதுசாக. எனக்கு அந்த பெயரே பிடிக்கிறது இல்லை. ரெண்டு எழுத்துமே நல்ல எழுத்தா இல்லை. அதுக்கு மேலே மேடையில் சொல்லப்படாது. பீட்சாங்கிறாங்கனே, அது ரெண்டு எழுத்துமே நல்ல எழுத்தா இல்லை. நான் சொல்கிறேன் பாருங்க, எங்கே போயிற்று நேரம்? ஏதோ நம்மை நாம் ஏமாற்றுகிற ஒரு உலகத்துக்குள்ளே அன்றாடம் போய்கொண்டிருக்கிறோம்.